அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் சனி மகா பிரதோஷ நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சனி மகா பிரதோஷம் மார்கழி 27ஆம் தேதி 11/1/2005 இன்னைக்கு.
இன்றைய தினம் நடக்க இருப்பதால்
இந்த நாட்களில் சிவ வழிபாடு அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டும். எதுவும் செய்ய முடியாதவர்கள் கூட ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயோ பூஜை அறையிலோ நாம் எம்பெருமான வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். நந்தி தேவரை வணங்குங்கள். பிறகு சிவபெருமான வணங்குங்கள். இந்த சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். இவர் அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதிலும் குறிப்பாக 3 அபிஷேக பொருட்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அபிஷேக பொருட்களை நாம் சிவபெருமானுக்கும் எதற்காகவும் வாங்கி தரப்போகிறோம் என்பதை பற்றியும் முழுமையாக தெரிந்து செய்வது நல்லது. நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் உங்களுடைய கடன் சுமை குறையும். சொந்த நிலம் வாங்குவதிலும் சொந்த வீடு வாங்குவதிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக நார்த்தங்காய் அபிஷேகம் நந்தி தேவருக்கு செய்து வைப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். வெண் தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமான வழிபாடு செய்வது உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீரும். கடன் சுமை குறையும் என்று சொல்லப்படுது. வெண் தாமரை கிடைப்பது அரிது என்பவர்கள் செந்தாமரை வாங்கி கொடுக்கலாம், தவறும் கிடையாது.
சிவபெருமான குளிர வைக்கக்கூடிய இளநீர் அபிஷேகம் மிக மிக சிறந்தது. வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய இளநீர் வாங்கி தர வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல வேலை கிடைக்கவில்லை, கை நிறைய சம்பாதிக்கவில்லை, அல்லது பிள்ளைகள் சுறுசுறுப்பான வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருக்கிறார், அவர்களுக்கு சுறுசுறுப்பு வந்து நல்லபடியாக வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்றால் இளநீரை நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சனிக்கிழமை என்பது விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் நாம் சிவபெருமானையும் விநாயக பெருமாள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
சனிக்கிழமைகளில் சனி பகவான் அருள் பெற நீங்கள் வடிக்கும் சாதத்தில் சிறிதளவு தயிர் கலந்து பிசைந்து கருப்பு எள் சேர்த்து உருண்டைகளாக உருட்டி காகத்திற்கு வைத்துவிட்டு சாப்பிடுவது சனி தோஷத்தை நீக்கி அதன் பாதிப்புகள் குறைந்து நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் ஒரு கருப்பு துணியை சதுரமாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதில் சிறிதளவு கல்லுப்பு போட்டு கருப்பு நூல் கொண்டு நன்கு இறுக்கமாக முடிந்து கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்து நின்று உங்கள் தலையை சுற்றி 7 முறை திஷ்டி கழிக்க வேண்டும். இதுபோல 21 சனிக்கிழமை செய்து வர
உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துர்தஷ்டங்களும் அனைத்தும் நீங்கும். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் கொடுக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் செய்யலாம். தலையை சுற்றி 7 முறை எடுத்த பின்பு அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு அரச மரத்தடியில் போட்டுவிட்டு வாருங்கள். உங்கள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள மூலவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வரலாம். துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனை தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர கட்டாயம் இந்த ஜோதிடருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும். 24 மணி நேரத்தில் அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் அப்படின்னே தான் சொல்லலாம். நாராயணருக்கு மகாலட்சுமியை கொடுத்து வணங்கி வருவதால் நம்முடைய வாழ்வு வறுமையின்றி செழிக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் பெருமாள் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி மூலவருக்கு காண்பித்து விட்டு ஆலயத்தில் வைத்து விட்டு வந்தால் நினைத்த காரியம் பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் செய்து வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வறுமை நீங்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் சுபகாரியங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருப்பவர்கள் சனிக்கிழமைகளில் நெற்றியில் செந்தூரம் இட்டுக்கொண்டு அனுமன் சாலிகா படித்து வர அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் இதை செய்து பார்க்கலாம். வாகன விபத்து ஏற்படாமல் இருக்க அனுமன் சிலைகளை மாட்டி வைப்பதும் அனுமன் கொடியை சொருகி வைப்பதும் ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இது போல செய்து வழிபட்டு வந்தோம்னா கட்டாயம் நமக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதற்கு ஹனுமன் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை நாட்களில் இது போல செய்து வந்தோம்னா கட்டாயம் நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை செய்யும் பொழுது சனிக்கிழமைகளில் செய்வது இன்னும் சிறப்பு வாய்ந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். சனிக்கிழமைகளில் இரவில் தூங்கும் பொழுது இரும்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதை நீங்கள் தூங்கும் கட்டிலுக்கு அடியில் வைத்துவிட்டு தூங்குங்கள். உங்களுக்குள் துர்க்கனவுகள் அண்டாது, நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏழரை சனி பிடித்தவர்கள் விரதம் இருந்தால் சனியின் தொல்லை நிச்சயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் கலியுகத்தின் முதல் முதலாக வரும் வழியில் நாரதர் சனி பகவானிடம், பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்கள் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் துன்புறுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீர்கள் என்று அவரை தூண்டி விடுவது போல கூறியிருக்காரு. அதை கேட்ட சனி பகவான் எதை செய்ய வேண்டாம் என்று நாம் சொல்கிறோமோ அதையே நாம் செய்வது போலவே சனி பகவானும் என்னை யார் என்ன முடியும் என்று திருமலையின் மேல் தன் காலை வைத்திருக்காரு. கால் வைத்ததும் அடுத்த நொடி சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டிருக்காரு. திருமலையில் யார் இருக்கிறார் என தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து வழி நடந்தும் மகாவிஷ்ணுவே இங்கு திருவேங்கடனாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கோபம் கொண்ட பெருமாள் சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கியிருக்காரு. சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் என்று கூறியிருக்காரு. பின்பு சனி பகவான் பெருமாளிடம் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்டிருக்காரு. நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் என்று வரத்தை கேட்டிருக்காரு. பெருமாளும் சனி தேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமையே தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டிருக்காரு. இதனால தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படலாம். சனி பகவான ஆயுள்காரகன் என்பார்கள். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர் ஆவார். இவர் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை. சனி கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் பெருமாள். சனிக்கு அதிபதிவர் அவரே. எனவே சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த உகந்த நாளாக போற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் கட்டாயம் சனி பகவானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி பகவானின் அருளையும் கருணையும் பெற சனிக்கிழமையில தவறாமல் சனீஸ்வரரை தரிசித்து ஏழு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் போதும். ஊனமுற்றோருக்கு உதவுங்கள். 4 பேருக்கு உணவு பொட்டலம் வாங்கி தாருங்கள். நம் காரியங்கள் அனைத்தும் வீரியமாக்கி தந்தருவார் சனி பகவான். சனியின் பார்வை நேரடியாக நாம் மீது பட்டுவிடக்கூடாது என்பார்கள். ஆயிரம் தான் கோவில் கோவிலாக சென்று சனிக்கிழமையில சனி பகவானை தரிசித்து வழிபட்டாலும் உண்மையாக மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாமல் வாழ்ந்தால் இந்த தோஷத்துல இருந்தும் தப்பிக்கலாம் என்று சொல்லப்படுது.
ஆனாலும் சனி பகவான சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதல் பலன்கள் வழங்கக்கூடிய ஒன்று. அவரின் கோபத்தில் இருந்து தப்பிக்கலாம் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுது. பிறகு காசியப்ப முனிவர் தம்பதிகளுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்ததா என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. காசியப்ப புத்திரர் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நாம் வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும். இது நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.